Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ் அப்டேட்டை வந்து நேற்று டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து தமிழில் வந்து என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்ற தகவல் வந்து பார்த்தா நேற்று நைட்டு ஒரு பத்து மணிக்கு லைவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து என்னென்ன அப்டேஷன் பண்ணியிருக்காங்க, என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, ஓகேவா, அதில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிஃபை லைவ் வந்து பார்த்தா நேற்று நம்ம வந்து போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலுக்கு போய் பார்த்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த சிலபஸ் அப்டேஷன் அதாவது சேஞ்சஸ்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம், ஓகேவா. மாற்றம்னா ஒரு தடுமாற்றம், என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து இருப்பீங்க. அப்படி கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது, சரிங்களா. ஒரு பக்காவான ஒரு தாறுமாறான ஒரு ஸ்டடி பிளானோட நாளைக்கு நைட்டு எட்டு மணிக்கு லைவில் நம்ம சந்திக்கலாம், ஓகேவா. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதாவது நம்ம பேட்ச் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி யூடியூப் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, ஓகேவா. நம்ம வந்து யூடியூபையும் விட்டதில்லை, பேட்சும் விட்டதில்லை, ஓகே. ரெண்டுமே நம்ம பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போகிறோம் அப்படின்னும் போது, ஸோ இப்போ ரெண்டு பேருமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு பக்காவான ஸ்டடி பிளானை வந்து நாளைக்கு நைட்டு எட்டு மணிக்கு, ஓகேவா, ஒரு எட்டு அல்லது எயிட் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் வரும். அந்த லைவில் நம்ம ப்ராப்பராக வந்து என்ன பண்ண போகிறோம், எப்படி வந்து கொண்டு போக போகிறோம் அப்படின்ற தகவல் எல்லாத்தையுமே நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் நினைக்கிற அளவுக்கு, நீங்கள் யோசிக்கிற அளவுக்குலாம் டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக வந்து வைக்கல. நல்லா கவனிச்சிங்க, டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிடும் போதே வந்து அந்த அறிவிப்பிலே சொல்லியிருந்தாங்க, மாணவர்களின் நலன் கருதி, ஓகேவா. ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா மாணவருடைய நலன் கருதி தான் இந்த விஷயத்தை வச்சுருக்காங்க, ஓகேவா. நீங்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கல, ஓகேங்களா. டிஎன்பிஎஸ்சியோட வேலை என்னது, தரமான நபர்களை வந்து வேலைக்கு எடுக்கணும், ஓகேவா. அப்போது தரமான ஒரு ஷெடியூலை வச்சு தரமான ஆட்கள் எடுக்க போகிறாங்க. அப்போது நம்ம தரமாக நம்ம ரெடியாக பண்ண போகிறோம், ஓகேவா. இந்த ஆறு மாதத்தில் எப்படி நம்ம வந்து தரமாக ரெடியாக போகிறோன்றதை பற்றி தான் ஒரு தாறுமாறான ஸ்டடி பிளானை வந்து நம்ம வந்து ஏன் இதுக்கு இந்த தாறுமாறு நான் பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இதுக்கப்புறம் வந்து நம்ம தரமாக படிக்கிறோமா, நிறைவாக படிக்கிறோமா, ஃபுல்லாக படிக்கிறோமா, கம்மியாக படிக்கிறோமா, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷார்ட்டாக, அதெல்லாம் தேவையில்லை. இதுக்கப்புறம் வேலை வாங்கணும் அப்படின்னா தாறுமாறாக படித்தா தான் வாங்க முடியும், ஓகேவா. ப்ராப்பர், இது இந்த ப்ராப்பரு, இது அது பர்ஃபெக்ட்டு, அதெல்லாம் தேவையே இல்லை. தாறுமாறாக உட்காந்து படித்தா தான் வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளால் வேலை வாங்க முடியும், ஓகேவா. அதுக்கு தான் அந்த டைட்டிலே வந்து பார்த்திங்கன்னா பல பக்காவான ஸ்டடி பிளான், ஓகேவா, பர்ஃபெக்டான study plan, rough study plan, இதுமாதிரி நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஆனால் இந்த தாறுமாறுன்ற வார்த்தை வந்து ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு இதுக்கு, ஓகேவா. ஸோ அப்படி ஒரு ஸ்டடி பிளானை தான் நம்ம வந்து போட போகிறோம். இந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சார் நான் வந்து ஸ்லோவாக படிக்க போகிறேன், ஓகே, நான் ஸ்லோவாக படிக்கிற ஆள், நான் ஃபாஸ்ட்டாக படிக்கிற ஆள், எல்லாருமே ஓகேவா. சார் நான் சிலபஸே முடிச்சிட்டேன் சார், அவங்களுக்கும் இது செட் ஆகும், சரியா. சிலபஸை ஃபுல்லாக முடிச்சவங்களும் சரி, படிச்சுட்டு இருக்கவங்களும் சரி, இதுக்கப்புறம் தான் சார் நான் படிக்க போகிறேன், இவங்க எல்லாருக்குமே. அதாவது இப்போ நம்ம போடக்கூடிய ஸ்டடி பிளான் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு போடக்கூடிய இந்த ஸ்டடி பிளான் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல். அடுத்து நம்ம யூடியூப்பில் என்ன பண்ண போகிறோம், இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேட்ச் வந்து போடுறதா சொல்லியிருந்தோம், சரியா. இப்போ நம்ம பேட்சுமே வந்து இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தான் நம்ம அந்த பெய்டு பேட்சுமே வந்து போட போகிறோம், ஓகேவா. ஸோ பேட்ச் போட்டாலுமே யூடியூப்பில் வந்து என்னென்ன விஷயங்கள் கொடுக்க போகிறோன்னு நான் தெளிவாக நாளைக்கு சொல்கிறேன். நாளைக்கு கால் நாளைக்கு நைட்டு எட்டு மணிக்கு தயாராகிடுங்க, ஓகேவா. எப்படி நம்ம இந்த எட்டி இலக்கை அடைய போகிறத பற்றி நம்ம எட்டு மணிக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ஓகேவா? என்ன படிக்கணும்? ஏன்னா இது வரைக்குமே வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படி, ஒரு பாலிட்டியாக எப்படி படிக்கணும், ஒரு ஜாகிரஃபி எப்படி படிக்கணும், ஒரு தமிழா எப்படி படிக்கணும், எல்லாத்தையுமே எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருவேன். உங்களுடைய ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்னவாக இருந்திருக்கும், படிக்கிறது மட்டும்தான். உங்ககிட்ட நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னது? ஓகேவா? தேடுறது, ஓகேவா, குறைக்கிறது, கூட்டுறது, ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ போடுறது, நோட்ஸ் எடுக்கிறது, இது எல்லாமே என்னுடைய உங்களுடைய ஒர்க் என்னது? ஒன்லி படிக்கிறது மட்டும்தான். ஸோ அதை தான் நீங்கள் இப்போவும் பண்ண போகிறீங்க. இது வரைக்கும் என்ன பண்ணுறீங்க? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க சார் நீங்கள் வீடியோ போடுவீங்க, அந்த வீடியோ நாங்கள் நோட்ஸ் எடுத்துப்போம், அது எப்படி இருக்குன்றது சொல்லிவிடுவீங்க, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், படிப்போம், ரிவிஷன் பண்ணுவோம், டெஸ்ட் எழுதுவோம், வேலைக்கு போவோம், அவ்வளோதான். அதைத்தான் இதுக்கப்புறம் பண்ண போகிறீங்க. சரியா? சிலபஸ் மாற்றிட்டாங்கிறதுக்காக இதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு எதுவுமே நீங்கள் தேடணும், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, எதுவுமே கிடையாது. எப்பவுமே ஒரே ஒரே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் துரோணா அகாடமி பொறுத்த வரைக்கும். என்ன அப்படின்னா ஜஸ்ட் ஃபாலோ my instruction, அவ்வளோதான். இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வேலைக்கு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? நம்மளுடைய ஒரே டார்கெட் என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப்பர் ஆகணும், ரேங்க் ஃபஸ்ட் வரணும். ஓகே, இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது, ஓகேவா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியுது சார், என் கையில் ஒரு வேலை இல்லை, நான் சும்மா இருக்கேன். ஆனால் இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது என் கையில் ஒரு வேலை இருக்கும். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும், இருபத்தாறு முடியும், இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, ஒவ்வொரு வருஷம் முடியும் சார். இத்த இவ்வளோ எத்தனையோ வருஷங்கள் வந்து முடிஞ்சிருக்கு என்னுடைய வாழ்க்கையில். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது என் கையில் ஒரு அரசு வேலையோடு முடியும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயர் அப்போது நான் வந்து ஒரு அரசு ஊழியனாக கொண்டாடுவேன் சார் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு போகணும் தான் ஒரே இலக்கு. இதில் என்ன டிபார்ட்மெண்ட் போகிறீங்க, என்ன நமக்கு பிடிச்ச இடத்துல வேலைக்கு போகிறோம், அதெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் ஒரே விஷயம் தான், ஒரே இலக்கு தான். இந்த நியூ இயர் நான் கஷ்டமாக கொண்டாட போகிறேன் சார், வேறு வழி கிடையாது, வேலை இல்லாத ஒரு நியூ இயர். ஆனால் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயர் வரும்போது என் கையில் ஒரு அரசு வேலை இருக்கும் சார். அன்றைக்கி நான் நியூ இயர் கேக்கு வெட்டும் போது, அதாவது என்னது ஒரு அரசு ஊழினா, அதாவது அடுத்த வாட்டி நான் நியூ இயர் கேக் வெட்டுறேன் அப்படின்னா கேக்கு வெட்டணும் வெட்டலையோ sir, new year happy new year சொல்லும்போது எல்லாருமே எனக்கு என்ன சார் விஷ் பண்ணணும்? Happy new year government employee, future government employ employee, இப்படி தான் சார் எனக்கு விஷ் பண்ணணும். நானுமே ஸ்டேட்டஸ் அப்படி தான் சார் வைக்கணும். அரசு ஊழியராக என்னுடைய முதல் புத்தாண்டு எவ்வளோ கெத்தாக யோசிச்சு பாருங்கள். இது ஒன்று மட்டும்தான் துரோணாவோட இலக்கு, எது உங்களை அடைய வைக்கிறதுக்கு. ஓகேவா? இங்கே ஒரே விஷயந்தான், உங்களுக்கு என்னென்ன நோட்ஸ் வேணும், என்ன புக்ஸ் வேணும், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், வீடியோ முதற்கொண்டு எல்லாத்தையும் கொடுக்க நான் ரெடி, படிக்க நீங்கள் ரெடியா, அவ்வளோதான். உங்கள் வேலை வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது மட்டும்தான், யோசிக்கிறது கூட கிடையாது. இதை படிக்கணுமா அந்த யோசிக்கிற மாதிரி தேவையில்லை, யோசிக்கிறது கூட நான் எடுத்துக்கிறேன். Only just follow my instruction, அதாவது கொடுக்கறத படிக்கிறது மட்டும்தான் அவங்க வேலை. அதை படித்து முடிச்சிட்டா போதும். அதை எப்படி நம்ம ரீகால் பண்ணணும் அதையுமே சொல்கிறேன், எப்படி டெஸ்ட் எழுதணும் எல்லாத்தையும் ஏ டு Z. ஓகேவா? எல்லாத்தையுமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து பார்த்தோன்னா இதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய போ ச இருபத்தஞ்சி ஆரம்பிக்க போதான். ஸோ இந்த நாட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம துரோணா அகாடமியோட அடுத்த ஆறு மாதங்கள், ஆறு மாதங்கள் அப்படின்னா இந்த ஜூலை பதிமூணாம் தேதி வரைக்கும் பயணிச்சிங்க அப்படின்னா ஜூலை பதிமூணு நைட்டு சார் நைட்டுன்னு சொல்ல முடியாது, எக்ஸாம் ஹால் விட்டு வெளியே வரும்போது கண்டிப்பாக உங்கள் மனசில் ஒரு தைரியம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பாக பிறக்கும். அதுக்கு துரோணா அகாடமி ஏதாவது ஒரு ரூபத்தில் இல்லை பல ரூபத்தில் கூட உங்களுக்கு பேருதவியாக இருக்குன்றத நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஒவ்வொரு காலங்கள் வந்து கடந்த போது அந்த காலத்துக்கு தான் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே போகிறோம். ஆனால் நம்மக்கிட்ட நிறைய மாற்றம் வருது. ஓகேவா? நம்ம வாழ்க்கை எப்போ மாறும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்தா நமக்குள்ளே ஏற்பட்டுட்டே இருக்கும். ஓகேவா? இந்த சிலபஸ் சேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்சோடு ஏற்படுத்தியிருக்கலாம். ஓகேவா? ஆனால் அது பாசிட்டிவான சேஞ்சஸாக இருக்கட்டும். ஓகேவா? நல்ல உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் சேஞ்சுன்றது ஒரு நல்ல விஷயந்தான். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிக்கணும், எது படிக்கணும், இது எல்லாத்தையும் நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகே, நீங்கள் நியூ புக் படிக்கணுமா, ஓல்டு படிக்கணுமா, எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், ஓகேவா, எவ்வளோ நேரம் படிக்கணும் முதற்கொண்டு அந்த ஸ்டடி பிளான் இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலை. சரியா? நாளைக்கு நைட்டு எட்டரை மணிக்கு எட்டு மணிக்கோ எட்டரை மணிக்கோ லைவ் வந்துடும். ஓகேவா? ரெடியாக இருங்க. நம்ம இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தான் அடுத்து நம்ம பேட்சையும் கொண்டு போக போகிறோம். ப்ளஸ் யூடியூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைடன்ஸ் ஆனது கண்டிப்பாக இருக்கும். ஓகே, எல்லா வீடியோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸாக இருக்கட்டும், ஸ்டடி பிளானாக இருக்கும் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ ஓகே, ரெடியாக இருங்க. அது வரைக்கும் ஃப்ரீயாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க. சும்மா மைண்டை போட்டு குழப்பிக்காது, ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ. ஏன் அப்படின்னா நம்ம குழப்பமான மனநிலை எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே சரியாக இருக்காது. நம்ம நிதானமாக எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுமே நமக்கு வந்து லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவான நிம்மதியை கொடுக்கும். சரியா? அதனால் கூடுமான வரைக்கும் குழப்பத்தை தவிருங்க. ஓகேவா? அதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணீங்களோ இல்லையோ, ஆனால் கஷ்டப்படாதீங்க. எதை நினச்சுமே கஷ்டப்பட, அதுவும் நம்ம வந்து பார்த்தா இந்த டிஎன்பிஎஸ்சி நினச்சி நீங்கள் வந்து கஷ்டப்படுற அளவுக்கு ஒன்றுமே கொடுக்கல. நல்லா கவனிச்சிங்க, நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்க தான் இந்த ஸ்டடி பிளானை அந்த இந்த சிலபஸ் சேஞ்சே வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளஸ்ஸாக மைனஸானதை நம்ம நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியாக சொல்லிட்டோம். இருந்தாலும் ஒரு கஷ்டம், இவ்வளோ நாள் படிச்சது வேஸ்ட்டாக படித்தேன், எதுவுமே உங்களுக்கு வேஸ்ட்டாக போகாது. அது எப்படி வேஸ்ட்டாக போனதுன்னா தெளிவாக நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ டேஸ் உங்களுக்கு ஏதாவது படிக்கக்கூடிய டாபிக் இருக்குன்னா படிங்க, எதை வேணால் படிங்க. சார் இது சிலபஸக்கா அதான் தேவையில்லப்பா. ஓகேவா? எந்த சப்ஜெக்ட் படித்தா உங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும் அதை படிங்க. சார் நான் ஐஎன்எம் படித்தா ஃப்ரீயாக இருக்கும் படிங்க. சார் மேக்ஸை டைம் ஒன்று போட்டால் ஃப்ரீயாக இருக்கும் படிங்க. ஸோ அப்போ உங்களுக்கு இது தோணுதா அந்த ரெண்டு நாள் அதுவும் சும்மா இருக்க தேவையில்ல, ஏன்னா ஏதாவது ஒன்று படிச்சுட்டே இருக்கும். ஓகேவா? அந்த டச் இல்லாமல் இருந்தால் அந்த டூ டேஸ் வந்து என்ன படிக்கிறது வந்தால் படிங்க. ஓகே, ஃப்ரீயாக இருங்க, ஆனால் ரிலாக்ஸாக படிங்க. நம்ம இதுக்கப்புறம் வந்து ஒரு அத்தியாயத்துக்கு தயாராகிட்டோம், அந்த அத்தியாயத்தை நம்ம பின்தொடர்ந்து போக போகிறோம். சார் அப்போ நம்ம சரியான முறையில் பயணிக்க இது கரெக்டாக இருக்கும் இந்த ரெண்டு நாள். இல்லையா சார் நீங்கள் ஏதாவது ஸ்டடி பிளான் கொடுக்க போகிறீங்களே, அதுக்கப்புறம் நான் படித்தேன் சார், இந்த ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், ஓகே பரவாயில்ல. ஆனால் சண்டே நைட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் படிக்கிறதுக்கு. சரியா? ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்டான சார், அதனால சண்டேலேருந்து ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சான்ஸ். இது அதாவது பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்லுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறைய பேர் வந்து படிக்காமல் விட்டுருப்பீங்க, நான் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணாமல் விட்டுருப்பீங்க, ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் இருக்கும். அப்படி இன்கம்ப்ளீட்டில் விட்டவங்களுக்குலாம் இது வந்து ஒரு வரப்பிரசாதம்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் படித்து முடித்தவங்க, படிச்சுட்டு இருக்கவங்க, இதுக்கப்புறம் தான் சார் படிக்க போகிறேன், யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமான ஒரு ஸ்டடி பிளானை தான் நாளைக்கு நைட்டு எட்டு மணிக்கு கொடுக்க போகிறோம். ஸோ வந்துடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயரப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அரசு ஊழியராக தான் அந்த ஒரு புத்தாண்டை கொண்டாடணும். அது ஒன்று தான் நம்ம துரோணா அகாடமியோட இலக்கு. அதை நோக்கி தான் பயணிக்க போகிறோம். அது சம்பந்தமான சிலபஸ், ஸ்டடி பிளான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். உங்கள் வேலை படிக்க தான். திரும்பவும் சொல்கிறேன், கொடுக்க நான் ரெடி, படிக்க நீங்கள் ரெடினா நாளைக்கு எட்டு மணிக்கு வந்துடுங்க. Okay, thank you.